குருமூர்த்தி சொல்லி தான் நான் சமாதியில போய் உட்கார்ந்தேன், அதன் பிறகுதான் வந்து நான் கட்சியிலேருந்து வெளியில வந்தேன் அப்படின்ற தகவல் இன்னைக்கு AIADMK வெளியில சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவரை வந்து முழுக்க முழுக்க கைட் பண்ணது வந்து BJP தான். ஆனா ஏன் அவர் BJP முழுசா நம்பினார்னா, எந்த காலத்திலையும் மோடியும் அமித்ஷாவும் நம்மளை கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா பாஜகவுக்கு எப்பயுமே அவங்களுடைய கட்சியை வளர்க்கணும், அவங்களுடைய தத்துவத்தை கொண்டு போகணுன்றதுல ரொம்ப குறியா இருப்பாங்க. அவங்க பார்த்தாங்க OPS பயன்படுவாரா மாட்டான்னு. அவரோட பார்வைக்கு பழனிசாமி கட்சியை கையில் எடுத்துட்டாரு, பவர் அவர்கிட்ட தான் இருக்கு, நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாருமே அவர் பின்னாடி இருக்கிறாங்கன்னு அவர் கிளைம் பண்ணிக்கிறாரு. தொண்டர்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவர் உறுதியான முறையில் 2021 ஆட்சி அமைச்சிருக்கணும். ஆனா தொண்டர்கள் அவர் பின்னாடி இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இவங்க எல்லாருமே அவர் கூட வச்சிருக்கிறதுனால பாஜக என்ன நினைச்சிருச்சுன்னா, பழனிசாமி கிட்ட நம்ம போயிடலாம், அவருக்கு ஃபேவரா போயிடலாம் அப்படின்னு. இப்போ பழனிசாமி தொடர்ச்சி என்ன பண்ணிட்டு இருக்காரு? OPS, டிடிவி தினகரன், சசிகலா இவங்க 3 பேர்ல யாராவது ஒருத்தர் வந்தாலும் நம்மளுடைய பதவிக்கு ஆபத்து வந்துடும், நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, இவங்களுக்கு கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க, நாம தான் இப்ப தலைவராக இருக்கணும் அப்படின்ற சுயநல காரணத்துக்காக இவங்க 3 பேரையும் AIADMK சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்தாரு.